ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம பசுந்தீவனம் வந்து எப்படி போடுறது அப்படின்னு வந்து நம்ம நண்பர் கேட்டிருந்தாங்க. என்னென்ன பில்லு எப்படி போடுறீங்க அப்படின்னு. நம்மள்ட்ட எல்லா ரகமும் இருக்கிறத வந்து நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இப்போ வந்து நான் என்ன செய்றேன்னா, கோ ஃபைவ் வந்து இந்த துண்டி ஃபுல்லாக கோ ஃபைவ் தான் இருக்குது. சரிங்களா? கோ ஃபைவ் நம்ம சூப்பர் நேப்பியர் எல்லா ரகமும் தனித்தனியாகவே வச்சிருக்கிறேன். இப்போ இன்றைக்கி வந்து கோ ஃபைவ் தான் வெட்ட போகிறோம். நீங்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து வெட்டுறீங்க, அது எப்படி என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஏன்னா அவங்க அதிகமாக துளிர் வரல அப்படின்னு இருந்தாங்க. நான் அதை எப்படி வெட்டுறேன் அப்படிங்கிறத காட்டுறேன் பாருங்க. சரிங்களா? இது வந்து நம்ம என்ன சொன்னால் அடியோடய வெட்டி எடுக்கணும். இப்போ பாருங்க, இந்த மாதிரி வெட்டின பிறகு இதில் இருக்கக்கூடிய களைச்செடிகள் எல்லாத்தையும் எடுக்கணும். சரிங்களா? களைச்செடிகளை எடுத்துட்டு நம்ம வந்து மண் அணைக்கணும். சரிங்களா? இது வந்து ஃபுல்லாகவே மண் அணைச்சாதான் இதில் இருக்கக்கூடிய அந்த அடுத்த ஈடு வந்து நமக்கு அந்த கரணம் வந்து கீழே விழாது. கரணங்கிற தீவன புல்லு வந்து நேராக நிற்கிறது என்ன சொன்னா கீழே விழாது. சரிங்களா? தண்ணி கட்டுவோம், மழை பெய்யும், பெஞ்சிட்டு இருக்கும், இல்லைன்னா காத்தடிக்கும், இந்த டயத்துல வந்து கீழே விழுந்துரும். நம்ம இப்படி போடுறோம் அப்படின்னு வச்சுங்களேன், ஒரு இதில் வந்து தூர் வந்து எப்படி பார்த்தாலுமே ஒரு முப்பது டு முப்பத்தி அஞ்சு புல்லு வரும் தீவன புல்லு. இப்படி போட்டு தண்ணி அணைக்கணும், கண்டிப்பாக தண்ணி அணைக்கணும்.